ஐயா, என் பேர் சக்திவேல். எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, BEST LAND SAKTHI. டேஸ்ட்டாக இருக்குது மசால் வடை. இந்த இடம் வாங்கினா ராஜ நடை. இந்த இடம் CMDA approved இடங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1899. இது மாதாவரத்தை அடுத்த பெருங்காவூரில் இருக்குங்க. செம சூப்பராக அருமையாக அட்டகாசமாக இருக்கிற ஒரு நல்ல இடம். பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்குங்க. அதனால் உடனே நீங்கள் வீடு கட்டலாம். 24 feet road, 30 feet road, ரெண்டு ரோடு இருக்குங்க. இந்த இடத்துல 800 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், 880 வாங்கிக்கலாம், எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாங்க. 1000, 1500, 1400, 1200, எவ்வளோ இடம்னாலும் இருக்குது. CMDA approved இடம். ரேட் பார்த்தீங்கன்னா 1899. இது direct sale, no commission, no brokerage. டைரெக்டாக கம்பெனி மூலியமாக தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பக்கத்துலேயே ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நல்ல பஜாரும் பக்கத்துலேயே இருக்குது, வீடுகள் இருக்குது, எதிரிலே பள்ளிவாசல் இருக்குது, அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். இந்த மாதவரம் ரவுண்டானிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 7 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர்லேயே நம்ம இடம் வந்துடுங்க. நல்ல வளர்ச்சி ஆகிட்டு இருக்குது. மெட்ரோ மாதவரம் தான். அதுக்கு அடுத்த இடம்னாலும் இந்த இடமும் இன்னும் கொஞ்சம் நாளில் செம டெவலப் ஆகும். இன்னும் ரேட் ஏறக்கூடிய இடமா இருக்கும். அருமையான இடம். புக் பண்ணுங்கள், இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க. சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல இடமா இந்த இடம் கண்டிப்பாக அமையும். இந்த ஷேர் ஆட்டோ எப்போவுமே நிற்கும். நான் அந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இடமே. வீடுகளும் இருக்குது, ஹாஃப் கிலோமீட்டர் பஜாரும் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, மாதவரம் பக்கத்தில் இருக்குது. இதை விட என்னங்க வேணும்? இந்த பெருங்காவூரில் தாங்க நம்ம இடமே இருக்குது. பெருங்காவூர் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்துலேயே இருக்கிற ஒரு அருமையான இடம். இந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். CMDA approved இடங்க. டைரக்ட் சேல் 1899 தான். 1899 ரூபா தான் ரேட்டே. பாருங்கள், பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். மாதாவரத்துக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு, சென்னையிலேருந்து வர அனைத்து நண்பர்களுக்கும் பிடித்த இடமா தான் இருக்கும். எல்லோருக்கும் கடவுள் கொடுக்கும் மாதாவரம். இந்த இடம் உங்கள் சந்தோஷத்திற்கு நிரந்தரம். பார்க்க பார்க்க பிடிக்குங்க. நல்ல இடம். 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது, 800 இருக்குது, 880 இருக்குது, 900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1200, 1300, எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க. 30 ஃபீட் ரோடும் இருக்குது, 24 ஃபீட் ரோடும் இருக்குது. ரேட்டும் 1899, 1899 ரூபா தான் ரேட்டுங்க. அழகான இடம், சூப்பராக அருமையாக அமைஞ்சிருக்கு. Direct sale, no commission, no brokerage. Company மூலியமாக உங்களுக்கு தரேன். நல்லபடியாக வீடு கட்டி சந்தோஷமாக வாழக்கூடிய நல்ல இடம்.